அனைவருக்கும் வணக்கம். தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாக்கும் சில மாந்திரீக பரிகாரங்கள், மேலும் மாந்திரீக பாடங்களும் பதிவிடத் தாங்கள் ஆதரவு தரவும். மறைக்கப்பட்ட பாடங்கள் உங்களுக்கு இப்பயிற்சியின் ஊடாக வழங்கப்படும். ஆகையால் சப்ஸ்கிரைப் செய்யவும். சரி, இனி பாடத்துக்குள் செல்லுவோம். வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவர்கள் குலதெய்வத்தை நினைத்து வெற்றிலையை இப்படி வைத்து வழிபடுங்கள். நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமென்றால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அந்த செயலில் வெற்றி அடைந்தால் நம்முடைய வாழ்க்கையே மாறிவிடும் என்ற சூழ்நிலை கூட இருக்கலாம். அந்த செயலை செய்வதற்கு முன்பாக அந்த செயல் வெற்றிகரமாக நடந்துவிட வேண்டும் என்பதற்காக சில வழிமுறைகளை நாம் பின்பற்றுவோம். அது பரிகாரமாகவும் இருக்கலாம், வழிபாடாகவும் இருக்கலாம். நம்முடைய இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ நினைத்து வேண்டுதல்களை முன்வைத்து நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்பவர்கள். இது போலவே பரிகார முறைகளும் இருக்கின்றன. அந்த பரிகாரங்களில் ஒன்றான வெற்றிலை பரிகாரத்தை எப்படி செய்வது என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். பொதுவாக நாம் எந்த தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் போன்றவற்றை வைத்து சமர்ப்பித்து வழிபாடு செய்வோம். இந்த பொருட்கள் அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவான ஒன்றாகவே கருதப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய வெற்றிலை என்பது வெற்றிகளை தரக்கூடிய இலை என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த வெற்றிலையில் பல மருத்துவ குணம் இருப்பது போலவே மகத்துவ குணமும் இருக்கின்றது. வெற்றியை வைத்து பல பரிகாரங்கள் இருந்தாலும் நாம் நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கும் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். முதலில் நாம் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டுமென்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டும். அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதற்கு வெற்றிலையை தோரணமாக நம் வீட்டு நிலை வாசலில் கட்ட வேண்டும். பொதுவாக மாவிலையில்தான் தோரணம் கட்டுவோம். அது போலவே வெற்றிலையில் நாம் தோரணம் கட்டும் பொழுது அது நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக திகழ்கிறது. வெற்றிலை வாடியவுடன் அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு புதிதாக வெற்றிலையை தோரணமாக கட்டிவிடலாம். அடுத்ததாக நாம் எடுக்கும் முயற்சி வெற்றி அடையுமா அடையாதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமென்று நினைக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று 10 ரூபாய்க்கு வெற்றிலையை வாங்க வேண்டும். வீட்டிற்கு வந்து அந்த வெற்றிலையை எண்ணி பாருங்கள். அது ஒற்றைப்படையில் வந்தால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்திடும் என்று அர்த்தம். இரட்டைப்படையில் வந்தால் அந்த காரியம் நடைபெறுவதில் தடைகள் உண்டாக்கும் என்று அர்த்தம். ஒற்றைப்படை வந்துவிட்டால் அதில் நல்ல வெற்றிலையாக பார்த்து ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் 3 மிளகை வைத்து கட்டி பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். 3 நாட்கள் கழித்து அதை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நாம் நினைத்த காரியத்தில் எந்தவித தடைகளும் இல்லாமல் வெற்றிகரமாக நடந்துவிடும். அடுத்ததாக நாம் வைக்கும் கோரிக்கைகள் வெற்றி அடைவதற்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். ஒரு வெற்றிலையை எடுத்து தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்து கொள்ளுங்கள்.
அதில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வைத்து அந்த பச்சை கற்பூரத்திற்கு மேலாக ஒரே ஒரு சொட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயை விட வேண்டும். பிறகு அதை பற்றி வைக்க வேண்டும். அது முழுமையாக எரிந்து முடியும் வரை என்ன கோரிக்கை நம் மனதில் இருக்கிறதோ அதை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தோம் என்றால் விரைவில் நாம் வைத்த கோரிக்கை நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. வெற்றிலையை வைத்து பல பரிகாரங்கள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய இந்த எளிமையான மூன்று பரிகாரங்களை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதில் நீங்கள் பெரிய அளவில் எதுவும் செலவு செய்ய தேவையில்லை. 30 ரூபாயில் கைமேல் பலன் பெறுவீர்கள். ஒரே ஒரு கோரிக்கை மாத்திரம் வைக்கவும், அது வெற்றி பெற்றதும் மற்ற கோரிக்கையை வைக்கவும். நியாயமான கோரிக்கை மட்டும் வையுங்கள். நீங்கள் இந்த கோரிக்கையை ஒரு வாரம் செய்து பாருங்கள். நீங்களே வியந்து போவீர்கள். மேலும் தகவல்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.